வணக்கம் மக்களே, தமிழக வெற்றி கழகம் கூட்டணி குறித்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பரவலாக பேசிகிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா அமமுக வந்து என்டிஏ கூட்டணியில் வந்து இணைஞ்சிட்டாங்க. ஸோ அதனால தான் வந்து இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பரபரப்பான சூழல் வந்து நிகழ்ந்துட்டுருக்கு அரசியலில். பார்த்தா பரவலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க தவெக கூட்டணி எப்படி அமைய போகுது அப்படிங்கிறது. ஸோ தளபதி சொன்ன மாதிரியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்களுடன் கூட்டணியாக இல்லை வந்து கூட்டணி அமையுமா அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ மக்கள் சக்தி பெரிய சக்தி அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்குமே இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும்னு எல்லாருமே சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கூட்டணி அமைஞ்சாலுமே பெரிய வலு சேர்க்கும் அப்படிங்கிறதும் எதிர்பார்க்கப்படுது. ஸோ எதுவாக இருந்தாலுமே தாவேக்காவுக்கு வலு சேர்க்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா மக்கள் மத்தியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் அந்த அளவுக்கு ரீச் ஆகிருக்குது. அது நமக்கு நல்லாவே தெரியும். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதை எதிர்பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தவெக சுற்றி அரசியல் நடந்துகிட்டு இருக்குது. அதோட இம்பேக்ட்மே பயங்கரமாக இருக்குங்கிறது நல்லாவே தெரியும். ஸோ ஓட் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னாலுமே பார்த்தீங்க அப்படின்னா அன்டெஸ்டட் அன்டெஸ்டட்னு எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு பர்சன்டேஜ் எட்டு பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த இடத்துல வந்து இருபது பர்சன்டேஜ் வந்து தாண்டி நின்றுட்டு இருக்காங்க தவெக வந்து. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக செங்கோட்டையன் அவர்கள் வந்து பேட்டி கொடுத்ததில் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி நாலு சதவீதம் வந்து வரும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தார். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ இருபது சதவீதம் முப்பத்தி நாலு சதவீதத்துக்குள்ளே வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து அவங்களோட அமைப்பை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ கட்டமைப்பை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. தமிழக வெற்றி கழகம் தலைவர் தளபதி விஜய் இதை எதை பற்றியுமே கவலைப்படல. அவர் வந்து என்ன டெசிஷன் எடுக்கிறாரோ அதை நோக்கி போயிட்டே இருக்கார். அதை நோக்கி தான் வந்து தவெக வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ கட்டமைப்பு படி பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்குது மக்கள் சந்திப்பு வந்து கண்டிப்பாக பண்ணணும், மாவட்ட மக்களை போய் சந்திக்கணும் அப்படிங்கிறத வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக தளபதி அவர்கள் செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து அதுக்கான முடிவுகள்லாம் எடுத்துகிட்டு இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பரபரப்பாக எல்லா அரசியல் வேலையும் நடந்துகிட்டு இருக்குது. ஏன்னா இன்னும் இரண்டு மாதங்கள் இல்லை மூன்று மாதங்களுக்குள்ளே வந்து அரசியல் வந்து களம் வந்து சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா எலெக்ஷன் வந்துடும். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இரண்டு மாதங்கள் மூணு மாதங்களுமே பரபரப்புக்கு பஞ்சமே இருக்காது தமிழ்நாட்டில். ஸோ எப்படி இருக்க போதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். தமிழக வெற்றி கழகமும் சரி தமிழக அரசியலும் சரி எப்படி அமைய போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம், கான்ஃபிடென்ட்டாக இருப்போம்.